மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட ஜீவனாம்சம் கேட்ட ஜாய் கிரிசில்டா. ஆத்தாடி, மாசம் இத்தனை லட்சமா? மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டதா ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேர்கிட்டையும் சமீபத்துல மகளிர் ஆணையத்துல விசாரணை நடந்துச்சு. இந்த விவகாரம் தான் கடந்த சில மாசமாவே கோலிவுட்ல ஹாட் டாபிக்கா இருக்குது. இந்த நிலையில மாச செலவுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஜாய் கிரிசில்டா மனு தாக்கல் பண்ணிருக்காங்க. சமையல் கலைஞரும் நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்ருதியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பாவா இருக்காரு. ஆனா அவருக்கும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசல்டாவிற்கும் ஏற்பட்ட பழக்கம் காதலா மாறி கல்யாணத்துல முடிஞ்சது. அந்த கல்யாணம் தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகி மாதம்பட்டிக்கு கண்டனங்கள் பலமாவே எழுந்துச்சு. விவாகரத்து செய்யாமலே அவர் ரெண்டாவது கல்யாணத்தை செஞ்சிருந்தாரு. கல்யாணம் பண்ணி ஜாய கர்ப்பமாக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சாரு ரங்கராஜ். இதனால கொதிப்படைஞ்ச கிரிசில்டா சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் எக்ஸ் பக்கத்துல டேக் பண்ணியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான செயல்களால இந்த விவகாரம் பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சது. முதல்ல இந்த விஷயத்துல மாதம்பட்டி மௌனமே காத்துட்டு வந்தாரு. இனியும் மௌனம் காத்தா சரியா வராது அப்படின்னு முடிவு பண்ணி நீண்ட அறிக்கைய வெளியிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல மகளிர் ஆணையத்துல ரெண்டு பேரும் விசாரணைக்கு ஆஜரானாங்க. பெரிய ட்விஸ்டா அந்த விசாரணைக்கு முதல் மனைவி ஸ்ருதி கூட வந்திருந்தாரு ரங்கராஜ். ஸ்ருதி அடிப்படையில ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. அந்த விசாரணையில ரெண்டு பேர்கிட்டையும் பல கேள்விகளை அதிகாரிகள் கேட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம விசாரணையப்போ ரங்கராஜ் தங்கிட்ட பேசினதாவும் செய்தியாளர்கள் கிட்ட குறிப்பிட்டிருந்தாங்க ஜாய். அடுத்த கட்ட விசாரணை சீக்கிரத்திலேயே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில புது மனு ஒண்ணு தாக்கல் பண்ணிருக்காங்க ஜாய் கிரிசில்டா. அந்த மனுவுல நான் இப்போ நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறதால ஆடை வடிவமைப்புல ஈடுபட முடியல. என்னோட வயித்துல வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைக்கு ரங்கராஜ் தான் அப்பா. ஏழு மாச கர்ப்பிணியா நான் இருக்கேன். அதனால மருத்துவ செலவு, வீட்டு வாடகை, இதர செலவுகளுக்காக அவர் எனக்கு மாசா மாசம் ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் பராமரிப்பு செலவு கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மனு விசாரணை சீக்கிரத்திலேயே வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே மாதம்பட்டி ரங்கராஜ் வெளியிட்டிருந்த அறிக்கையில, அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்றத்திற்கு வெளியே திருமதி ஜாய் கிரிசில்டா எழுப்பிய தற்போதைய சர்ச்சையை தீர்த்து வைக்குமாறு பல நபர்கள் என்னை அணுகி வருகின்றனர். நீதித்துறை செயல்பாட்டில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது என்பதையும் சட்டத்தின்படி உண்மை நிலைநாட்டப்படும். இந்த சர்ச்சையை தீர்க்க நான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளேன் என்பதையும் திட்டவட்டமாக கூற விரும்புகிறேன். இந்த பிரச்சனை தொடர்பான எந்த ஒரு ஊடக விசாரணையிலோ அல்லது பொது விவாதத்திலோ ஈடுபடவோ ஊக்குவிக்கவோ அல்லது பதிலளிக்கவோ நான் விரும்பவில்லை. ஆன்லைன் ஊடகங்கள் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. நடந்து வரும் சர்ச்சை குறித்து எந்த கருத்துக்களையும் அனுமானங்களையும் வெளியிடுவதை தவிர்க்குமாறு அனைத்து ஊடக நிறுவனங்களையும் நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த சர்ச்சையை சட்டத்தின்படி எதிர்கொள்வேன். ஜாய் கிரிசில்டா எதிர்பார்ப்பது போல் நீதிமன்றத்திற்கு வெளியே தீர்வு காண ஒப்புக்கொள்ள மாட்டேன். எனது நலனில் அக்கறை காட்டி எனக்கு உறுதுணையாக இருந்து ஆதரவு மற்றும் பிரார்த்தனைகள் வழங்கிய அனைத்து நலன் விரும்பிகளுக்கும் எனது இதயபூர்வமான நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாரு.